ஃபர்ஸ்ட் ஓடிஐ மட்டும் இல்லைங்க, ரெண்டு ஓடிஐயுமே India வின் பண்ண வேண்டிய மேட்ச். என்னை பொறுத்தவரையில் என்னன்னா எல்லாமே கரெக்டா பண்ணாங்க, ஆனா ஃபினிஷிங் மட்டும் சரியில்லை.
ஒரு பத்து ரன் இருபது ரன் அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் கிடையாதுல்ல சார். ஜஸ்ட் ஒரு ரன் சார். அதுவும் பதினாலு பால் இருக்கு. நீங்க பவுலரா இருந்தாலுமே உங்களால ஒரு ரன் அடிக்க முடியாதா?
சி அடிக்க முடியாது, அதனாலதான் போலரா இருக்காங்க, இல்லாட்டி பேட்ஸ்மேனா இருக்கலாமே. நீங்க ஒரு ரன் நீங்க பத்தி சொல்றீங்க, எவ்வளவு தடவை வந்து ஒரு கர்ட்னி வால்ஷ் எடுத்துக்கோங்க, கர்ட்னி வால்ஷ் எவ்வளவு டக் அவுட் ஆயிருக்காரு, மெக்ராத் உள்ள வந்து எவ்வளவு தடவை அவுட் ஆயிருக்காரு. என்ன பொறுத்தவரையில் அந்த நிலைமைக்கே நம்ம எடுத்துட்டு போக கூடாது. ஒரு பேட்ஸ்மேனா பேட்ஸ்மேனா முடிக்கணும். ஏன் வந்து ஒன்பது விக்கெட் விட்டு நீங்க வந்து அர்ஷ்தீப்பை வின் பண்ண வைக்கிறீங்க? ஒரு ரன்னோ பத்து ரன்னோ இல்ல நூறு ரன்னோ அது வேற விஷயம். நீங்க என்ன கேக்குறீங்கன்னாக்க ஏன் ஒரு ரன் கூட ஆட முடியலன்னு. என்னோட கேள்வி என்னன்னா ஏன் பேட்ஸ்மேன் வந்து அந்த ரன் எடுக்க முடியல, ஏன் வந்து அர்ஷ்தீப் வரைக்கும் நீங்க போறீங்க?
இன்னைக்கு மேட்ச்ல பாத்தீங்கன்னா சுப்மன் கில் ஓவர் போட்டாரு. அவர் என்ன பவுலரா சார்? அவர் போட்ட ரன்னாலதான் மேட்ச் தோத்துதா சார்? அதுக்கு காரணம் அவரையும் சொல்லலாமா சார்? அப்ப
எல்லாரையும் சொல்ல முடியுங்க. சூரியகுமார் யாதவ் அவர் போலிங் போட்டு டி டுவெண்ட்டில விக்கெட் எடுத்தாரு. விக்கெட் எடுக்கும் போது அது பாசிட்டிவா பேசுறோம். விக்கெட் எடுக்கல எயிட்டீன் நைன்டீன் ரன்ஸ் கொடுத்தானாக்கா அது நெகட்டிவா பேசுறோம். நம்ம கிட்ட போலர்ஸ் இல்லையா, ஏன் வந்து சுப்மன் கில்லாங்க? அப்ப அது எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் தேவையா? Rohit Sharma எப்படி அவுட் ஆனாரு? ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி அவுட் ஆனாரு. ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறதுக்கு அந்த டைம்ல ஆடுறதுக்கான ஒரு கட்டாயம் என்ன?
ஆமா.
நல்லா ஆடிட்டு இருக்காரு, சூப்பரா ஆடிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி மோட்ல அவ்வளவு ரன் அடிக்கிறாரு. தேவை இல்லாம ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்பை தூக்கி போட்ட பாலுக்கு பால் திரும்பும் போது இவங்களுக்கு ஆட தெரியல. பிளாட் விக்கெட்ஸ்ல ஆடி ஆடி டி டுவெண்ட்டிக்கு ஆடி ஆடி பால் திரும்பினாலும் சரி, பால் ஸ்விங் ஆனாலும் சரி, அந்த சீம் ஸ்விங் மூவ்மெண்ட் இருந்தாலும் டேர்ன் ஆனாலும் இன்னைக்கு வந்து பிளேயர்ஸால ஈடு கொடுத்து ஆட முடியல. அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சுன்னா டி டுவெண்ட்டில உங்களுக்கு மூணு ஓவர் நாலு ஓவர் தான் இருக்கும், அப்ப கூட அடிக்க போகலாம். ஆனா இங்க அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சு, ஆறு விக்கெட் விழுந்துருச்சுன்னா உங்களால அதே மாதிரி அடிக்க போக முடியாது. அதுதான் நடந்தது இந்த வாட்டி, கரெக்டுங்களா? ஒரே போலர் ஆறு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பேட்டிங் ஆட முடிஞ்சுதா?
ஃபர்ஸ்ட் மேட்சும் இதே ஸ்குவாடு, செகண்ட் மேட்சும் இதே ஸ்குவாடு. ஸோ தேர்ட் மேட்ச்க்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா?
எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு சேஞ்சஸ் எதுவும் பண்ண போறது இதே இதே மாதிரிதான் இருக்க போறாங்க. சேஞ்சஸ் எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் நடக்க போறது இல்லை. யாரெல்லாம் ஃபெயில் ஆனாங்களோ அந்த ஃபெயிலியருக்கு காம்பன்சேட் பண்றதுக்கு ஒழுங்கா பேட்டிங் ஆகும். ரெண்டு தடவையும் ஆல் அவுட் ஆனாங்க. உங்களால ஐம்பது ஓவர் பினிஷ் பண்ண முடியல. அதே மாதிரிதான் அவங்க விக்கெட் விட்டாங்க. நான் வந்து Sri lanka மேல நான் குறை இல்லைன்னு நான் சொல்லல, அவங்க மேலயும் இருக்கு. ஆனா
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். ரெண்டு ஓடிஐ மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ஒன்னு வந்து டை ஆயிடுச்சு, ஒன்னு வந்து India வந்து லூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சார்.
எஸ், எனக்கும் சந்தோஷம். Thanks for having me on the show. Cricket Only நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது நல்லா போகட்டும்.
Thank you, thank you sir. And then match பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஓடிஐ பேசணும்னா மேட்ச் வந்து டை ஆயிருக்கு. அந்த மேட்ச் வந்து வின் பண்ண வேண்டிய மேட்சா இல்ல டை ஆக வேண்டிய மேட்ச் தானே சார்?
கட்டாயமா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மட்டும் இல்லைங்க, ரெண்டு ஓடிஐயுமே India வின் பண்ண வேண்டிய மேட்ச் தான். அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஓடிஐல வந்து எல்லாருக்குமே ஒரு வருத்தம் என்னன்னா, கடைசி வரைக்கும் நம்ம போயிட்டோம், ஒரே ஒரு ரன் அடிக்கணும், அந்த ஒரு ரன் அடிக்க முடியலையேப்பா, அது டை ஆயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மக்கள் மத்தியில அதை வந்து என்னதான் இவ்வளவு க்ளோஸா எடுத்துட்டு போயிட்டு வின் பண்ணாம வரோமே அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு வருத்தம் அது எப்போதுமே இருக்கு. ஏன்னா கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் India ல ரசிகர்கள் ரொம்ப அதிகம். அண்ட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமென்ஷன்ல அனலைஸ் பண்ணுவாங்க. நம்மளும் ஒரு டைமென்ஷன்ல அனலைஸ் பண்ணலாம் இந்த ஒரு ஆஸ்பெக்டை. அந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் பண்ணும்போது என்னை பொறுத்தவரையில் என்னன்னா எல்லாமே கரெக்டா பண்ணாங்க, ஆனா ஃபினிஷிங் மட்டும் சரியில்லை அப்படின்னு தான் நான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒரு வருத்தம் தான்.
யார் ஃபினிஷ் பண்ணிருக்கணும்? யாரு ஃபினிஷ் பண்ணிருக்கணும்?
என்ன கேட் என்ன கேட்டீங்கன்னா பேட்ஸ்மேன் அவ்வளவு டீப்பா ஆடி ஆடி வச்சிருக்கவே கூடாது. ஓகே, என்னதான் Dube வந்து கடைசி வரைக்கும் ஆடினாரு, அவர் ஏன் வந்து அவர் முடிச்சு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் போகலாம், சரிங்களா? அந்த ஒன் ரன் அந்த ஒன் ரன் எடுத்திருந்தாருன்னா Dube Dube அவர் பேரை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சைட்ல இருக்கிற ஒரு அனாலிசிஸ் இருக்கு. இவ்வளவு அடிச்சு அந்த ஒரு ரன் அடிக்க முடியலையா தூபேயால? ஏன் வந்து அவர் அதிரடியா ஆட்டம் ஆடக்கூடிய ஆளு ஏன் அந்த பால் போய் வந்து ஏதோ ஒரு டிஃபென்ஸ் ஆட போயிட்டு அவுட் ஆனாரு அப்படின்னு சொல்லி சிங்கிள் எடுக்க போய் அவுட் ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஒரு ஒரு அனாலிசிஸ் நம்ம பார்க்கலாம். பட் ரொம்ப முக்கியமா அர்ஷ்தீப் ஏன் அப்படி ஆடினாருன்னு எல்லாருமே கே கேட்கறாங்க. எனக்கும் நிறைய அந்த கேள்விகள் இருக்கு. ஆஹ் உங்ககிட்ட இருந்து அந்த கேள்வி என்கிட்ட வரலாம். ஆஹ் அர்ஷ்தீப் பத்தி உங்களுக்கு இருக்கா? அது முதல்ல நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல கண்டிப்பா வரும் சார். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல அவர் பேட்டிங்லாம் இறங்கி பேட்டிங்லாம் பண்ணிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பிட்ச் கண்டிஷன்லயே நல்லா விளையாடி இருக்கிற பிளேயர் தான் அவரு. அவருக்கு அந்த எபிலிட்டியும் இருக்கு. ஸோ எபிலிட்டி இல்லாத பிளேயர் கிடையாது இல்ல அவரு.
எபிலிட்டி இல்லாத பிளேயர் கிடையாது. ஆனா வந்து அந்த சுச்சுவேஷன்ல எப்படி விளையாடணுங்கிறது ஒரு பேட்ஸ்மேனுக்கு தான் இன்னும் அதிகமா தெரியும் போலரோட, சரிங்களா? இதே போலிங் போட சொன்னா நீங்க என்ன ஸ்பெஷலிஸ்ட், சரிங்களா? எப்பவுமே நைன் டென் ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நைன்த் நைன்த் அதாவது number nine, number ten, number eleven. யூஸ்வலா அவங்க வந்து பேட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி. அந்த பொசிஷன்ல அந்த சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி ஒரு இருக்கிற இடத்துல அவர் பேட்டிங் ஆடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுவே போலிங் போட்டு யாக்கர் போட சொன்னீங்கன்னா ஹெச்டி போட முடியும், ஒரு பவுன்சர் போட சொன்னீங்கன்னா போட முடியும். ஏன்னா அவர் போலிங் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ பேட்டிங் ஆடி அவர் வின் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து நான் இன்னைக்குமே நான் ஒத்துக்க மாட்டேன்.
சார் சார் ஒத்துக்க வேணாம் சார். அது கரெக்ட் தான். உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் ஒரு பவுலர் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட் தான். பட் என்னன்னா ஒரு பத்து ரன் இருபது ரன் அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் கிடையாதுல்ல சார். ஜஸ்ட் ஒரு ரன் சார், அதுவும் பதினாலு பால் இருக்கு. சோ நீங்க பவுலரா இருந்தாலுமே உங்களால ஒரு ரன் அடிக்க முடியாதா?
சி அடிக்க முடியாது, அதனாலதான் போலரா இருக்காங்க. இல்லாட்டி பேட்ஸ்மேனா இருக்கலாமே. நீங்க ஒரு ரன் நீங்க பத்தி சொல்றீங்க. எவ்வளவு தடவை வந்து ஒரு கர்ட்னி வால்ஷ் எடுத்துக்கோங்க. கர்ட்னி வால்ஷ் எவ்வளவு டக் அவுட் ஆயிருக்காரு, மெக்ராத் உள்ள வந்து எவ்வளவு தடவை அவுட் ஆயிருக்காரு. India வந்து அந்த டூ தௌசண்ட் த்ரீ சீரீஸ்ல வின் பண்ண காரணம் மெக்ராத் வந்து பேட்டை வச்சிருந்தானாக்க இன்னைக்கு இன்னி வரைக்கும் ஆஸ்திரேலியா சொல்லியிருப்பாங்க, மெக்ராத் பேட்டை வச்சிருந்தாருன்னா ஹர்பஜன் வந்து அந்த விக்கெட் எடுத்திருக்க மாட்டாங்க, அவங்க வின் பண்ணியிருப்பாங்க. முக்கியமான அந்த அந்த கொல்கத்தா மைதானத்துல நம்ம எப்படி ஃபாலோ ஆன் போய் ஃபாலோ ஆன்ல இருந்து வின் பண்ணோமோ அந்த டைம்ல இதே மாதிரிதான் மெக்ராத் வந்து பால் பேட்டே வைக்காதனாலதான் ஏன் அவரால் பேட்டு கூடி வைக்க முடியாதான்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஆக்ரோஷமா ஆஸ்திரேலியன் சப்போர்ட்டர்ஸ் கேட்டிருப்பாங்க. ஏன் நம்ம இந்தியன் சப்போர்ட்டரா இருக்கிறதுனாலதான் இவ்வளவு விஷயமா ஆக்ரோஷமா நம்ம அர்ஷ்தீப் சிங்கா பேசுறோம். என்ன பொறுத்தவரையில் அந்த நிலைமைக்கே நம்ம எடுத்துட்டு போக கூடாது. ஒரு பேட்ஸ்மேனா பேட்ஸ்மேனா முடிக்கணும். ஏன் வந்து ஒன்பது விக்கெட் விட்டு நீங்க வந்து அர்ஷ்தீப்பை வின் பண்ண வைக்கிறீங்க? சரிங்களா?
சார் அதுவும் இல்லாம
ஒரு ரன்னோ பத்து ரன்னோ அது வேற விஷயம். ஒரு ரன்னோ பத்து ரன்னோ இல்ல நூறு ரன்னோ அது வேற விஷயம். நீங்க என்ன கேக்குறீங்கன்னாக்க ஏன் ஒரு ரன் கூட ஆட முடியலன்னு. என்னோட கேள்வி என்னன்னா ஏன் பேட்ஸ்மேன் வந்து அந்த ரன் எடுக்க முடியல, ஏன் வந்து அர்ஷ்தீப் வரைக்கும் நீங்க போறீங்க? அதுதான் என் கேள்வி.
நீங்க சொல்ற பாயிண்ட்லாம் கரெக்ட் தான் சார். கண்ட்ரி வால்ஸ பத்தி நீங்க சொன்னீங்க. அது எல்லாமே அக்செப்டபிள் தான். பட் அன்னைக்கு இருந்த கண்டிஷன் வேற, இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன்ஸ் வேற. சோ எல்லாருமே வந்து பவுலர் பண் பவுலிங் பண்றாங்க, பேட்டிங் பண்றாங்க. எல்லாமே எல்லாமே பண்ற ஒரு கேட்டகரியில தான் இன்னைக்கு வந்து கிரிக்கெட் இருக்கு. அண்ட் then அன்னைக்கு மேட்ச்ல பாத்தீங்கன்னா சுப்மன் கில் ஓவர் போட்டாரு. அவர் என்ன பவுலரா சார்? அவர் போட்டதுனால தான் மேட்ச் தோத்துதா சார்? அதுக்கு காரணம் அவரையும் சொல்லலாமா சார் அப்ப?
எல்லாரையும் சொல்ல முடியுங்க. அதாவது வந்து நீங்க சுப்மன் கில்லுக்கு நீங்க வந்து எதுக்கு ஓவர் கொடுக்குறீங்க?
ம்.
ஓகே, நீங்க ஏன் அந்த இடத்துல எக்ஸ்பெரிமெண்ட் பண்றீங்க? ஓகேங்களா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற விஷயத்தினால தானே ஒரு விஷயங்கள் வருது. ஒண்ணு, சுப்மன் கில் உங்களுக்கு போலரா, அதாவது ஆல்ரவுண்டரா, பேட்டிங் ஆல்ரவுண்டரா? நீங்க முன்னாடி காலத்துல நீங்க எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். அதாவது நீங்க சொல்றீங்கல்ல முன்னாடி காலம் வேற இந்த காலம் வேற அப்படின்னு. ஆனா அதோட பாசிட்டிவ்ஸையும் எடுத்துக்கணும் நம்ம, சரிங்களா? இந்த காலத்தை இப்படிதான் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி இருக்க முடியாது. முன்னாடி காலத்துல எந்த விஷயம் நல்லா பண்ணாங்களோ எப்பவுமே அது இருக்குங்களே. ஒரு நல்லது கெட்டது இருக்குமா, அந்த நல்லது எடுத்துட்டு போகணும், கெட்டதை நம்ம விட்டுட்டு போகணும், சரிங்களா? முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்ட் டைம் ஆஃப் ஸ்பின்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பார்ட் டைம் போலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு ஓவர் ஆறு ஓவர்னு சொல்லி போடுவாங்க. ஏன் Sri lanka வே எடுத்துக்கோங்க, அவங்க தொண்ணூத்தி ஆறு வேர்ல்ட் கப் வின் பண்ணதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பேட்டிங் இருக்கட்டும் போலிங் இருக்கட்டும், அந்த பார்ட் டைம் அந்த போலர்ஸ் இருக்காங்க தெரியுமா? அரவிந்தா டி சில்வா வந்து விக்கெட் எடுப்பாரு, சனத் ஜெயசூர்யா வந்து விக்கெட் எடுப்பாரு, சரிங்களா? அவங்க வந்து ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரா உள்ள வந்தாங்க. சோ இப்போ சுப்மன் கில்ல நீங்க பேட்டிங் ஆல்ரவுண்டரா நீங்க கொண்டு வரீங்களா? ஓகே, இதே Rohit Sharma two thousand eight nine டென்ல வரும்போது அவர் போலிங் போட்டுட்டு தான் இருந்தார். அவர் ஆஃப் ஸ்பின்னரா போட்டுட்டு இருந்தாரு. அவர் இப்ப போலிங் போடல, சரிங்களா? Virat Kohli உள்ள வரும்போது ஒரு மீடியம் பேசரா ஒரு வந்து போட்டுட்டு தான் இருந்தாரு, சரிங்களா? இப்போ அவர் போலிங் போடல, சரிங்களா? இது வந்து அவங்களோட சாய்ஸஸ். முன்னாடி நான் வந்து போலிங்கும் நான் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கிரிக்கெட் ரொம்ப அதிகமா விளையாடுறாங்க.
முன்னாடி காலத்தோட அதிகமா விளையாடுறாங்க. அதை ஒத்துக்க முடியுமா? அது எல்லாராலையும் ஒத்துக்க முடியும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் வந்து கிரிக்கெட்ல தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்க்கு என்ன ஆகுது, போலிங் போடும்போது இன்ஜுரியும் ஆகுது. அதனால அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் இன்னைக்கு அவரால் ஈடு கொடுத்து ஆட முடியல, நிறைய இன்ஜுரியில வந்து அவர் வெளியில போறாரு. ஏன்னா கிரிக்கெட் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது சுப்மன் கில்ல வந்து நீங்க ஒரு போலரா நீங்க கன்சிடர் ஆல்ரவுண்டரா கன்சிடர் பண்றீங்கன்னா தொடர்ந்து அவரை வந்து மேட்சஸ் கொடுங்க, பரவாயில்ல, முன்னாடியே போடட்டும். எந்த மேட்சும் போடல, திடீர்னு இந்த மேட்ச் ஒண்ணு போட்டுட்டு ஒரு நைன்டீன் ரன்ஸ். சூரியகுமார் யாதவ் அவர் போலிங் போட்டு டி டுவெண்ட்டில விக்கெட் எடுத்தாரு. விக்கெட் எடுக்கும் போது அது பாசிட்டிவா பேசுறோம், சரிங்களா? விக்கெட் எடுக்கல எயிட்டீன் நைன்டீன் ரன்ஸ் கொடுத்தானாக்கா அதை நெகட்டிவா பேசுறோம், சரிங்களா? அதுதான் நம்ம வந்து இன்னைக்கு மக்கள் அப்படிதான் வந்து எல்லாருமே சிந்திக்கிறாங்க. இதையும் தாண்டி நம்ம ஒரே ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, எதுக்கு அந்த ஓவர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த கேள்வி வருதா? ஓகே, நம்ம கிட்ட போலர்ஸ் இல்லையா, ஏன் வந்து சுப்மன் கில் அங்க? அப்ப அது எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் தேவையா அப்படிங்கிறது நீங்களும் நானும் முடிவு பண்றது இல்ல, அது டீம் மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ற ஒரு விஷயம்.
அண்ட் then நேத்திக்கு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி Rohit Sharma ரெண்டு ஓவர் போட்டிருக்காரே சார்.
அதுதான் நான் சொல்றேன். அதுவும் அவர் அத அதுதான் இப்ப ஏன் திடீர்னு வந்தது, ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபார்மேட் இப்ப ஆடாம இருக்காரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு டி டுவெண்ட்டி ஆட போறது இல்லைன்னு, டி டுவெண்ட்டி ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ அவர் அவரோட பாரம் வந்து கீழே இறக்கப்பட்டு, சரிங்களா? ஏன் நாளைக்கு Kohli யே போலிங் போட்டாலும் அது அது நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்காது. ஓகே, ஏன்னா அவரும் வந்து டி டுவெண்ட்டில இருந்து விலகிட்டாரு. ஸோ இந்த லாங்குவிட்டிக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேட்ஸ்மேன் who can போல் அவங்க வந்து போலிங் போடுறது இல்லை. இதுதான் வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேங்க. அதாவது முன்னாடி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐம்பது ஓவர் தான் இருந்தது, இருபது ஓவர் முன்னாடி காலத்துல இல்ல. ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி எடுத்துட்டு போங்க, இருபது ஓவர் போட்டிகள் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ஐம்பது ஓவர் போட்டிகள் இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு ஆறு ஏழு எட்டு போலர் கூடியும் போட்டுட்டு இருந்தாங்க, சரிங்களா?
ஆமா.
டி டுவெண்ட்டி வந்த அப்புறம் வெறும் ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன், வெறும் ஸ்பெஷலிஸ்ட் போலர், மேபி ஒரே ஒரு ஆல்ரவுண்டர், ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் வேணா வந்து இருக்கலாம்.
ஆல்ரவுண்டர்.
இப்போ நீங்க இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் கொண்டு வந்ததுனால ஒருத்தர் பேட்ஸ்மேன் ஆடி போயிடுறாங்க, போலருக்கு மட்டும் ஒரு நாலு ஓவர் போடுறதுக்காக வராங்க.
போறாங்க.
ஸோ இந்த ஸ்பெஷலிஸ்ட் ரோல் இல்லை. ஆனா ஐம்பது ஓவர் போடும்போது ஒவ்வொரு போலரும் பத்து ஓவர் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால, ஒண்ணு நல்லா போட்டாங்கன்னா பத்து ஓவர் கொடுக்கலாம், நல்லா போடலையா மாத்தி ரெண்டு மூணு பிளேயருக்கு வந்து அந்த டென்த் ஓவர் ஸ்லாட், அதாவது ஃபிஃப்த் ஓவர் ஃபிஃப்த் போலர் ஸ்லாட்டை வந்து அந்த டென் ஓவர்ஸை ஒரு மூணு ஓவர் இவரு, நாலு ஓவர் இவரு, இன்னொரு ஒரு நாலு ஓவர் இவரு அப்படின்னு சொல்லி மாத்தி அந்த பத்து ஓவர் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது முன்னாடி காலத்துல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
அதுதான் வந்து இப்ப திருப்பியும் முன்னாடி காலத்துல என்ன நடந்ததோ அதே தான் இப்பவும் நடக்குது. அதுதான் நான் சொல்லுவேன்.
அண்ட் then நேத்திக்கு மேட்ச் பாத்தீங்கன்னா Sri Lanka அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா டி டுவெண்ட்டில இருந்த அவங்களோட ஸ்டாண்டர்டும் பிப்டி ஓவர்ல இப்ப இருக்கிற அவங்களோட ஸ்டாண்டர்டும் டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ மூணுக்கு மூணுமே வாஷ் அவுட் தான் பண்ணுவாங்க India அப்படிங்கிற கான்பிடன்ட்ல தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி அவங்களோட பவுலிங் ஆகட்டும், அவங்களோட பேட்டிங் ஆகட்டும், அதெல்லாம் எப்படி இருந்தது? நேத்திக்கு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பிளேயரை ரொம்ப வருஷம் கழிச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு முப்பத்தி நாலு வயசு தான், முப்பத்தி நாலு வயசு ஆகுது அவருக்கு. ஸோ அவர் வந்து Asalanka வோட இன்ஜுரி காரணமா அவர் உள்ள வந்தாரு. Jeffrey Vandersay ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு. இதுதான் அவருக்கு பெஸ்ட்டுமே கூட. இருபத்தி ரெண்டு மேட்ச், இருபத்தி மூணு மேட்ச் தான் விளையாடி இருக்காரு அவரு. ஸோ அவர் வந்து டோட்டலா India வே கொலாப்ஸ் பண்ணிட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? அவர் India கொலாப்ஸ் பண்ணல, India தான் அவங்கள கொலாப்ஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஓ.
சரிங்களா? போய் விக்கெட்டை போய் நீங்க எடுத்துட்டு பாருங்க. சரிங்களா? என்ன ஆயிருச்சு, இது ரொம்ப முக்கியமா சொல்றேன் ஈஸ்வர். அதாவது இன்னைக்கு இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேட்டிங் டிட்டீரியேட் ஆயிருக்கு. சரிங்களா? நம்ம இருபது ஓவர்ல இருநூறு ரன் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஏங்க இப்போ வந்து ஐம்பது ஓவர்ல இருநூறு ரன் அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்? இப்ப இந்த கேள்வி எல்லாருக்குமே நீங்க கேட்டு பாருங்க. இருபது ஓவர்ல இருநூறு ரன் அடிக்கக்கூடிய அந்த அணிக்கு அதே அணி தான் இருக்காங்க, ரொம்ப பெருசா டிஃபரன்ஸ் இல்ல. இருக்கிறவங்க டி டுவெண்ட்டி மேட்சஸும் ஆடுறாங்க. நீங்க ஸ்ரேயாஸ் ஐயரை பத்தி கேட்கலாம், அவரும் டி டுவெண்ட்டி ஆடுறாரு, கே எல் ராகுலும் டி டுவெண்ட்டி ஆடுறாரு. சரிங்களா? அத அத அந்த அந்த ரெண்டு பிளேயர்ஸ் இல்லாம பாக்கி எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்தியன் டீம்ல டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான் அங்க இருக்காங்க. ஏன் அந்த இருநூறு ரன் வந்து கஷ்டப்படுறாங்க? ஏன்னா T twenty format different, fifty overs format different. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு போலருக்கு அதிகமான பால்ஸ் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா டி டுவெண்ட்டில கிடையாது, நாலு ஓவர் தான். அந்த ரிதமே அவங்களுக்கு கிடைக்காது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல போலர், ஒரு முத்தையா முரளிதரனா இருக்கட்டும், இல்லாட்டி இப்ப இருக்கிற வந்து உங்களுக்கு லசித் மலிங்காவா இருக்கட்டும், இப்போ மலிங்கா மாதிரி இப்ப இவர் இன்னொருத்தர் வந்திருக்காரு உங்களுக்கு,
பத்திரனா பத்திரனா
சோ பத்திரனாவும் இருக்காங்க. இன்னொரு அதே மாதிரி ஸ்லிங்கிங் ஆக்ஷன்ல ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க Sri lanka க்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தீக்ஷனா மாதிரி ஒரு மிஸ்ட்ரி போலர் வந்து சொடுக்கு பால் போடுறது இருக்காங்க. சரிங்களா? ஆனா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்க டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்ல நாலு ஓவர் போடணும்னா முதல்ல ஒரு ஓவர் போடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு ஓவர் போடுவாங்க, இல்ல ஒரு ஓவர் போடுவாங்க, திருப்பி ஒரு ஒரு ஓவர் இந்த மாதிரி பிரேக்ல தான் போடுறாங்க தவிர அப்படியே ஒட்டு மொத்தமா நாலு ஓவர் போடுறது இல்லை. சோ அந்த மொமெண்டம் அவங்களுக்கு கிடைக்காது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஈஸ்வர், நீங்க பார்க்க வேண்டியது என்னதுன்னா, டி டுவெண்ட்டில தூக்கி போட முடியாது.
தூக்கி போட்டாங்கன்னா சிக்ஸ் அடிச்சிருவாங்க. இன்னைக்கு பாருங்க, பேட்ஸ்மேனுக்கு சாதகமா தான் இந்த கேம் இருக்கு. ஓகே, பவுண்டரி லைன் சின்னது பண்ணிட்டாங்களா? முன்னாடி காலத்துல வந்து பவுண்டரி லைன் பாத்தீங்கன்னா எழுபது எண்பது மீட்டர்னு இருக்கும், இப்பெல்லாம் இல்ல. ரெண்டாவது விஷயம், இப்ப free hit, no ball, everything கொடுக்குறாங்க. முன்னாடி அந்த ஃப்ரீ ஹிட்டுங்கிறது ஒரு கான்செப்ட் கிடையாது. ஸோ ஒரு பால் நீங்க நோ பால் போட்டீங்கன்னாலுமே அடுத்த பாலுக்குமே நீங்க பனிஷ்மெண்ட் முன்னாடி பாலே வாங்கிக்கிறீங்க. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்கு.
Correct, correct.
ரெண்டாவது. மூணாவது, நீங்க பாத்தீங்கன்னா பால் ரெண்டு நியூ பால் வேற யூஸ் பண்றாங்க. பால் வந்து உங்களுக்கு ஓல்ட் ஆயிட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புக்கும் இல்லை. ஏன்னா ஃபிஃப்டி ஓவர்லயும் நான் சொல்றேன், ஏன்னா டுவெண்ட்டி ஓவர்ல டுவெண்ட்டி ஓவர்ஸ் தான். ஃபிஃப்டி ஓவர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு நியூ பால் யூஸ் பண்றதுனால டுவெண்ட்டி ஃபைவ் ஓவர்ஸ் தான் வந்து ஒவ்வொரு எண்ட்ல இருந்தும் அவங்க இது பண்றாங்க. ஸோ பாலும் ஹார்டா இருக்கு. நாலாவது முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்கிறது ரொம்ப ஈஸி. இன்னைக்கு பேட்டு பாருங்க, கடப்பாறை மாதிரி இருக்கு. முன்னாடி காலத்துல இருக்கிற ஒரு பேட்டுக்கும் இப்போ இருக்கிற பேட்டுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தொட்டாலே பறக்குதுங்க. ஸோ இது பேட்ஸ்மேன் ஓரியன்ட் கேம் ஆயிருச்சு.
Correct, correct.
நம்ம அதை அக்செப்ட் பண்ணி ஆகணும், கரெக்டுங்களா? ஆனா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, போலருக்கு தூக்கி போட முடியும், சரிங்களா? ஏன்னா தூக்கி போடுறதுன்னு சொல்றது வந்து நான் ஸ்பின்னர்ஸை நான் சொல்றேன், ஃபாஸ்ட் போலர்ஸை சொல்ல, ஸ்பின்னர்ஸை நான் சொல்றேன். நீங்க அது ஏன் நான் அந்த வேண்டர்சேயோட கேள்விக்கு தான் நான் வரேன். Vandersay ஏன் வந்து அந்த ஆறு விக்கெட் எடுத்தாருன்னா, நல்லா தூக்கி போட்டு ரெண்டு சைடும் டேர்ன் பண்ணாரு.
Correct.
Indian batsman T twenty ஆடுற மாதிரி பிப்டி ஓவர்ஸ் ஆடினாங்க. பிப்டி ஓவர்ஸ் ஆடணும்னா நீங்க தள்ளி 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 ஆடணும். கவாஸ்கர் கமெண்ட்ரியில சொல்லுவார்ல, you have to convert singles into twos, twos into threes சொல்லிட்டு இந்த வார்த்தையை அவ்வளவு தடவை சொல்லுவாரு. ஏன்னா ஐம்பது ஓவர் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் ஃப்ரீ கிரிக்கெட் ஆடணும். ஏன்னா நீங்க அதிகமான பால் கன்சியூம் பண்றீங்க. நாலு சிக்ஸ் அடிக்கலாம் ஒரு ஓவர்ல, ஏன் அஞ்சு சிக்ஸ் அடிக்கலாம் ஒரு ஓவர்ல. ஆறாவது பால் அந்த ஒரு சிக்ஸ் அடிக்கலன்னா அது கேட்சா போயிருச்சுன்னா உங்களுக்கு ஐம்பது ஓவருக்கு ஆடக்கூடிய விக்கெட்டும் சேமு, இருபது ஓவருக்கு ஆடக்கூடிய விக்கெட்டும் சேம், கரெக்டுங்களா? அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சுன்னா டி டுவெண்ட்டில உங்களுக்கு மூணு ஓவர் நாலு ஓவர் தான் இருக்கும், அப்ப கூட அடிக்க போகலாம். ஆனா இங்க அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சு, ஆறு விக்கெட் விழுந்துருச்சுன்னா உங்களால அதே மாதிரி அடிக்க போக முடியாது. அதுதான் நடந்தது இந்த வாட்டி, கரெக்டுங்களா? ஒரே போலர் ஆறு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பேட்டிங் ஆட முடிஞ்சுதா? ஆட முடியல.
Correct.
So matter என்னன்னா விக்கெட்டை ப்ரிசர்வ் பண்ணணும், ரிஸ்க் ஃப்ரீ ஷாட்ஸ் ஆடணும். அது ஆட மாட்டேங்கிறாங்க. டி டுவெண்ட்டி மோட்ல இருந்து வெளியில வந்தாதான் பிப்டி ஓவர் ஆட முடியும். தலையை கீழே போட்டு விளையாடணும். இதுதான் வந்து முன்னாடி நமக்கு சொல்லி கொடுத்த கிரிக்கெட். அந்த கிரிக்கெட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க, சரிங்களா? எவ்வளவு பேர் நீங்க அக்சர் பட்டேல் எடுத்துக்கோங்க, இந்த மேட்ச் எடுத்துக்கோங்க, செகண்ட் ஓடிஐல அக்சர் பட்டேல் அவ்வளவு சூப்பரா விளையாடிட்டு இருக்காரு. More than run ball T twenty cricket T twenty cricket ஆடுற மாதிரி ஆடினாரு.
Forty four.
ஆனா அதுதான் அவரோட டவுன் ஃபாலுமே. ஏன்னா ஒரு இடத்துல வாஷிங்டன் சுந்தர் வந்து அப்படியே நிறுத்தி ஆடினாரா? அக்ஷர் நீங்க ஆடிட்டு இருக்கீங்க என்ன, ஏன் அக்ஷர் அந்த பாலை வந்து அப்படியே ஒரு லேசியா போய் மேல அடிக்கணும், தலையை கீழே போட்டு ஏன் ஆடல?
Correct.
எவ்வளவு எவ்வளவு பேரு அவுட் ஆயிருக்காங்க, ஓகே, கேட்ச் அவுட் ஆயிருக்காங்க. Rohit Sharma எப்படி அவுட் ஆனாரு? ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி அவுட் ஆனாரு. ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறதுக்கு அங்க அந்த டைம்ல ஆடுறதுக்கான ஒரு கட்டாயம் என்ன?
ஆமா.
நல்லா ஆடிட்டு இருக்காரு, சூப்பரா ஆடிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி மோட்ல அவ்வளவு ரன் அடிக்கிறாரு. தேவை இல்லாம ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்பை தூக்கி போட்ட பாலுக்கு. ஏன்னா டி டுவெண்ட்டில வந்து ஒரு பால் நீங்க தூக்கி போட்டீங்கன்னா சிக்ஸ் அடிச்சாங்கன்னா அடுத்த பால்ல இருந்து நீங்க என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி போட மாட்டாங்க, சரிங்களா? அதை வந்து எப்படி ஃபாஸ்டா போட முடியும், எப்படி ஒரு ஸ்லைடர் போட முடியும்னு போடுவாங்க. இங்க சிக்ஸ் அடிச்சாலும் பரவாயில்ல, தூக்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறைய ஓவரா விளையாடணும். அப்படி இருக்கும்போது எல்லா பாலும் சிக்ஸ் அடிக்க முடியாது.
கரெக்ட். ஆ.
அந்த மாதிரி சிக்ஸ் அடிச்சிருந்தாங்கன்னு சொல்லட்டுமா, ஏதாவது ஒரு கேம் வந்து ஐநூறுக்கு மேல போயிருக்கும். ஏன் இன்னும் ஐநூறு டச் பண்ணல?
ம். கரெக்ட்.
சோ அதுதான் பிப்டி ஓவர் கேம் நான் சொல்லுவேன்.
கரெக்ட். நாளைக்கு மேட்சஸ்ல ஏதாவது இந்தியன் டீம்ல சேஞ்ச் இருக்குமா? இல்ல இந்த ஸ்குவாடோட தான் போவாங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்சும் இதே ஸ்குவாடு, செகண்ட் மேட்சும் இதே ஸ்குவாடு. சோ தேர்ட் மேட்ச்க்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா?
எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு சேஞ்சஸ் எதுவும் பண்ண போறது இல்ல. இதே இதே மாதிரிதான் இருக்க போறாங்க. சேஞ்சஸ் எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் நடக்க போறது இல்லை. இன்னொரு விக்கெட், இன்னொரு விஷயம் பார்க்கணும், விக்கெட் திரும்புது, சரிங்களா? முதல் ரெண்டு மேட்ச் விக்கெட் திரும்பிச்சு, சரிங்களா?
கரெக்ட், கரெக்ட்.
மூணாவது மேட்ச் திரும்ப போகுது. ஸோ அதனால வந்து எதுவும் இது பண்ண போறது இல்லை. யாரெல்லாம் ஃபெயில் ஆனாங்களோ அந்த ஃபெயிலியருக்கு காம்பன்சேட் பண்றதுக்கு ஒழுங்கா பேட்டிங் ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நாளைக்கு மேட்ச்ல என்ன நடக்கும்னு பாருங்க.
யா.
விக்கெட் விடாம ஃபர்ஸ்ட் திங் என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, ஐம்பது ஓவர் விளையாடிட்டு வாங்க. ரெண்டு தடவையும் ஆல் அவுட் ஆனாங்க, உங்களால ஐம்பது ஓவர் பினிஷ் பண்ண முடியல, சரிங்களா? Sri Lanka அதே மாதிரி அவங்க விக்கெட் விட்டாங்க. நான் வந்து Sri Lanka மேல நான் குறை சொல்லல, அதாவது வந்து குறை இல்லைன்னு நான் சொல்லல, அவங்க மேலயும் இருக்கு. ஆனா அவங்க அஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட் வந்து விடும்போது அந்த ஐம்பது ஓவர் ஃபுல்லா விளையாடிட்டு வரணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கோச் சனத் ஜெயசூர்யா சொல்றாரு.
நேத்திக்கு அவர் உட்காரவே இல்ல சார். மேட்ச் முடியிற வரைக்கும் நின்னுகிட்டே இருக்காரே சார்.
அதுதாங்க ஒரு கோச். அது வந்து அவரோட அவரோட ஒரு ஈடுபாடு. ஏன்னா நைன்டி சிக்ஸ்ல விளையாடி கொடுத்திருக்காரு சனத் ஜெயசூர்யாங்கிறது நமக்கு ஒரு பெரிய பிளேயரா தெரியும். அதனால வந்து இந்த மேட்சஸ்லாம் அவருக்கு, ஏன்னா இந்த கண்ட்ரி வந்து ஒரு ஆல் டைம் லோல போயிருக்குங்க. முன்னாடி அந்த இருந்த ஒரு நீங்க நினைச்சு பாருங்க, ஜெயசூர்யா அரவிந்தா டி சில்வாக்கு அப்புறமும் நல்ல பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, சரிங்களா?
கரெக்ட்.
நீங்க பாத்தீங்கன்னா திலகரத்னே தில்ஷன் இருந்தாரு, ஆஹ் உங்களுக்கு மஹேலா ஜெயவர்தனே, சங்கக்காரா, அதுக்கப்புறம் போலிங்ல வந்து ஆமா அட்டப்பட்டு போலிங்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதே மாதிரி நிறைய போலர்ஸ் உள்ள வந்துட்டு அவ்வளவு வின் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க, சரிங்களா?
அட்டப்பட்டு.
இப்போ வந்து ஒரு ஆல் டைம் ஸ்லம்ப் வந்திருக்கு, மேல தூக்க ட்ரை பண்றாரு. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அதனாலதான் ஜெயசூர்யாவை வந்து ஒரு கோச்சா அங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா பண்ணி கொடுத்தாரு. பிளேயர்ஸும் அதுக்கேற்ற மாதிரி சூப்பரா வந்து போலிங் போட்டு வின் பண்ணி கொடுத்தாங்க. அதுதான் நான் சொல்லுவேன். பேட்டிங் அவங்களும் சரியா விளையாடல, சரிங்களா? அவங்களும் சரியா விளையாடல. ஆனா போலிங் அவங்க இந்தியாவோட இன்னும் டாப்பா போட்டாங்க.
நாளைக்கு மேட்ச்ல India அ இப்ப இந்த ரெண்டு மேட்ச்ல பண்ண தப்ப எத மாத்திக்கணும்னு நினைப்பீங்க நீங்க?
நம்பர் ஒன், சரிங்களா, நைன்டிஸ் ஆட கிரிக்கெட்டை திருப்பியும் வந்து ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டுக்கு இங்க ஆடணும். அதாவது என்னதுன்னா தலையை கீழே போட்டு விளையாடணும். கேட்ச், சாஃப்ட் டிஸ்மிசல் கேட்ச் நான் ஒத்துக்கவே மா ஒரு முடியாத ஒரு விஷயம் என்னன்னா சாஃப்ட் டிஸ்மிசல். ஓகே, அதாவது அன்ஃபோர்ஸ்ட் எரர்ஸ். அடிக்கணும்னு இருக்கிற சூழ்நிலையில தான் அடிக்க போகணும் தவிர அடிக்க தேவையில்லாத சூழ்நிலையில நீங்க போய் அடிக்க போகக்கூடாது. ஓகே, ஆங்கர் பண்ணணும், இன்னிங்ஸை ஆங்கர் பண்ணணும், அது number one. Number two, fifty overs anchor பண்ணாலே உங்களுக்கு ஃபிஃப்டி ஓவர்ஸ் விளையாடிடலாம். விளையாடினாக்க ஆட்டோமேட்டிக்கா த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, நான் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மூணு நாலு ஓவர்லாம் வந்து பெரிய ஸ்கோர் வருது இல்லை, பயங்கரமாலாம் Sri lanka வும் அடிக்கிறது இல்லை. அதே மாதிரி புது பேட்ஸ்மேன் வந்தாங்கன்னா ரெண்டு பால் பதிமூணு பால் ரெண்டு ரன் ஒரு ரன் தான் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. ஆனா ஒன்னு ரெண்டு பவுண்டரி அடிச்ச அப்புறம் கொஞ்சம் வந்து நான் ஃபாஸ்டா ஆட போகணும்னு நினைச்சு அவுட் ஆயிடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டாட் பால்ஸ் கன்சியூம் பண்ணக்கூடாது. சிங்கிள்ஸ் அண்ட் டூஸ் ஓடணும். எங்க பவுண்டரி பால் கிடைக்குதோ பவுண்டரி பால் ஆடணும். தலையை கீழே போட்டு கிரவுண்ட் ஷாட்ஸ் ஆடினால இந்த மாதிரி சாஃப்ட் டிஸ்மிசல் வராது. சரிங்களா? எல்பிடபிள்யூ விடுங்க, எல்பிடபிள்யூ அது ஒன்றும் பண்ண முடியாது. பால் நமக்கு நமக்கு தெரியாம இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா டேர்ன் ஆகுது. சரிங்களா? இல்லாட்டி வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் பால் நம்ம டேர்னுக்கு ஆடுறோம், ஸ்ட்ரெயிட்டா வந்து ஒரு எல்பிடபிள்யூ ஆகலாம், போல்ட் ஆகலாம், அதுவும் நம்ம கையில இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம கேட்ச் அவுட் ஆயிட்டு அவுட் ஆகக்கூடாது. இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை அவங்க பண்ணாங்கனாலே ஐம்பது ஓவர் ஆடினீங்கனாலே India வின் பண்ணும். ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பால் திரும்பும் போது இவங்களுக்கு ஆட தெரியல. பிளாட் விக்கெட்ஸ்ல ஆடி ஆடி டி டுவெண்ட்டிக்கு ஆடி ஆடி பால் திரும்பினாலும் சரி, பால் ஸ்விங் ஆனாலும் சரி, ஆஹ் அந்த சீம் ஸ்விங் மூவ்மெண்ட் இருந்தாலும் டேர்ன் ஆனாலும் இன்னைக்கு வந்து பிளேயர்ஸால ஈடு கொடுத்து ஆட முடியல. இதுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டி டுவெண்ட்டில இருக்கிற பிளாட் பிச்சஸ், பால் நேரா வருது, நான் பேட்டால இப்படி அடிக்கிறேன் ஒரு ஸ்ட்ரோக்கு, நேரா ஒரு சிக்ஸ் போகுது, அது வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஆனா அதே பால் வந்து கொஞ்சம் மூவ்மெண்ட்ல உள்ள வந்ததுன்னா ததிகினட்டோம் தான், டான்ஸ் தான் ஆட ஆரம்பிப்பாங்க. அண்ட் இந்த மிஸ்டேக்ஸை வந்து அவங்க வந்து சரி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir.
Gambhir தலைமை.
Okay sir. காம்பீருக்கும் இது முதல் தோல்வி. அ ரோஹித்துக்கும் டி டுவெண்ட்டிய வின் பண்ணிட்டு வந்து ஒரு கேப்டன்சி பண்ணும்போது ஐம்பது ஓவர்ல இது வந்து அவருக்குமே முதல் தோல்வி. ஸோ இந்த டீம் கம்பேர் பண்ணி அ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நாளைக்கு விளையாடுறாங்க, எந்த அளவுக்கு India வை வின் பண்ணி இந்த சீரிஸ வந்து டை பண்றாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கணும். அ ஸோ என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தெரிஞ்சிரும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.